ஒரு டைம் வந்த கோவிடுக்கு இன்னும் விட தெரியாமல் இருக்கிற சமயத்தில் சைனால இப்போ புதுசாக ஒரு வைரஸ் கிளம்பியிருக்கு அப்படின்ட்டு இப்போ மிகப்பெரிய தகவல் வெளியே இருக்கு. சோசியல் மீடியாவில் இப்போ பரவலாக இந்த வீடியோஸ் எல்லாமே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சைனால கொத்து கொத்தான மக்கள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கோவிட் மாதிரியா தான் இருக்குது. மக்கள் பார்த்தீங்கன்னா காய்ச்சல், இருமல், சளி போன்ற நோய்களால தான் வர்றாங்க ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் கோவிடை விட இந்த நோய் பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்தீங்கன்னா H M P V அப்படின்னு சொல்றாங்க. ஹியூமன் மெட்டாபியூமோ வைரஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த அரிய வகை வைரஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சைனால ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இந்த சைனால மட்டும்தான் எங்கிருந்து தான் வைரஸ் கிளம்புது அப்படின்னு தெரியலங்க. புதுசு புதுசா இது ஒரு வைரஸ் வேற சொல்லிட்டே இருக்காங்க. இதோட பரவல் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால இப்போ பாதிக்கப்பட்டவர்களை எல்லாம் தனிமைப்படுத்திட்டு இருக்காங்களா. சேம் கோவிட் அப்ப என்னென்ன ப்ரொசீஜர் எல்லாம் ஃபாலோ பண்ணாங்களோ அதே ப்ரொசீஜர் தான் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய உயிரிழப்புகளும் இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. போன டைம் பார்த்தீங்கன்னா கோவிடோட சீரியஸ்னஸ் தெரியாம இருந்ததுனால எக்கச்சக்கமான உயிரிழப்புகள் ஏற்பட்டுருச்சுங்க. சைனாவும் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் நிறைய விஷயங்களை மூடி மறைச்சதுனால இது ஓவராலாக ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. நிறைய நாடுகளில் பயங்கரமா பொருளாதார பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ தான் ஒவ்வொரு நாடும் பார்த்தீங்கன்னா மீண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுனியவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஷாக்கில் தான் இருக்காங்க. உடனடியாக சைனா இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்து அதை அங்கேயே கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா எந்தவித ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இந்தியாவில் இப்போ குளிர்காலம் போயிட்டு இருக்குது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இப்போவே சளி காய்ச்சல் தான் இருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாரும் சேஃபாக இருந்துக்கோங்க. இந்த H M P V virus அப்படிங்கிறது வந்து புதிய வைரஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ரெண்டாயிரத்தி ஒன்னுலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. சேம் இதுவும் பார்த்தீங்கன்னா கோவிடோட சிம்டம்ஸ் தான் இருந்தாலும் பதினாலு வயதுக்குள்ள இருக்கிறவங்கள இது அதிகமாக பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மறக்காம இந்த தகவலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இதை பற்றி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.